ராம் ராம். வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்திற்கு முன் வரும் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரத தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. கணவரின் ஆயுள் பலம் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். இந்த விரதம் கடைபிடிப்பதால் ஆயுள், ஆரோக்கியம் மட்டுமல்லாது செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. செல்வத்தை ஒருவருக்கு வாரி வழங்கும் தெய்வம் மகாலட்சுமி. வில்வமரம், நெல்லிமரம், துளசி, மஞ்சள் செடிகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். லக்ஷ்மியை வில்வத்தால் அர்ச்சனை செய்து பூஜிக்கலாம். நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிகிறாள் என்பது ஐதீகம். வரமகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் ஆகஸ்ட் பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. பதினாறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி முதல் காலை ஏழு இருபது வரை ஆகும். பூஜைக்கான உகந்த நேரம் பதினாறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது மணி முதல் காலை பத்து இருபது மணி வரை. அதுபோல் மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு மிகவும் உன்னதமானது. சக்தி வழிபாடு செய்ய செய்ய மனோவலிமை கூடும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதையெல்லாம் தந்தருள்வாள் தேவி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.